கோவையிலிருந்து உமா மேடம் அவங்க பேசுறதுக்கான வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ரைட், ஓகே மேடம், நீங்கள் பேசுங்க.
அனைவருக்கும் மாலை வணக்கம். அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை நடத்தி வரும் பதிமூணாவது கருத்தரங்கத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களையும் ஜோதிட ஜாம்பவான்களையும் குழு நிர்வாகிகளுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். ஓம் நம சிவாயா. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். ஓம் கம் கணபதியே நமக. நம்ம ஜாதக ரீதியாக ஜாதகங்கள் பார்க்கும்போது சில கிரக சேர்க்கைகளை வச்சு நம்ம தோஷங்களும் நம்ம தான் சொல்கிறோம், யோகங்கள் சொல்கிறோம். அதே மாதிரி தோஷ நிவர்த்திகளுக்கு உண்டான வழிகளும் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். அப்போ ஒரு சிலரோட வீடுகளில் அல்லது அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி இல்லை சில பிரச்சனைகளுக்கு ஏற்றவாறு நம்ம சில ஹோமங்களும் நம்ம செய்கிறோம். அப்போ நம்ம அது குறிப்பிட்ட ஹோமங்கள் வந்து எது எதுக்கெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு சின்ன ஒரு குறிப்பு மாதிரி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாக அதாவது பன்னிரெண்டு ராசிகளில் இருக்கக்கூடிய நெருப்பு ராசிகள்னு சொல்லக்கூடிய மேஷம், சிம்மம், தனுசு இந்த மூன்று ராசிகளும் பார்த்திங்கன்னா நெருப்பு வீடாக வரும். அப்போ இந்த குறி சாதாரணமாகவே இந்த ராசிகளில் பிறந்தவங்களோ அல்லது இந்த லக்னத்தில் பிறந்தவங்களோ நம்ம கோயிலுக்கு போகும்போது அந்த நெருப்புன்னு சம்மந்தப்பட்ட தீபமேற்றி வழிபாடு வரும் பண்ணுறது வந்து ரொம்ப சிறப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா கோயிலில் நடக்கக்கூடிய ஹோமங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, இல்லை வாங்கி கொடுக்க வசதி இல்லைனாக்கா கூட அந்த ஹோமங்களை கூட நம்ம கலந்துக்கலாம். ஏன்னா எல்லாருமே எல்லாமே வாங்கி கொடுக்க முடியும்னு சொல்ல முடியாது. கலந்துக்க முடியாதவங்க அந்த ஹோமத்தில் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கலந்து நம்மளுடைய நேர்த்தியை வந்து நம்ம அதை நிவர்த்தி செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே முதலாவதாக பார்த்தீங்கன்னா கணபதி ஹோமம். எந்த ஒரு முக்கியமான சுப நிகழ்வாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த முதல் ஆரம்பமே பார்த்தீங்கன்னா நம்ம கணபதியை வச்சு தான் ஆரம்பிக்கிறோம். அப்போ அந்த கணபதி ஹோமம் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய அந்த காரியங்களுக்கு உண்டான தடைகள் விலகி எடுக்கக்கூடிய காரியங்களில் வெற்றி அடிமேல் அடி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது ரெண்டாவதாக சண்டி ஹோமம். அப்போ நம்ம வாழ்க்கையில் சில நேரங்களில் பயம் தடுமாற்றம் வரும். இந்த காரியத்தை செய்யலாமா வேண்டாமா தோத்துருவோமா அப்படிங்கிற ஒரு பயம் நம்மளுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ இந்த சண்டி ஹோமம் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா வாழ்வில் இந்த பயம்ங்கிறது வராது. குடும்பத்தில் பொருளாதாரம் வந்து நல்ல ஒரு தாராளமான செல்வ செல்வாக்கோடு இருக்கும். தரித்திரம் அப்படிங்கிறது வந்து அந்த வீட்டில் கண்டிப்பாக இருக்காது. மூணாவதாக நவகிரக ஹோமம். அப்போ இந்த நவ கிரகங்களுக்கும் அந்த தோஷ நிவர்த்தி செய்யும் போது நம்மளுடைய வாழ்வானது பல வளங்களை நமக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு சூழலும் கண்டிப்பாக கொடுக்கும். நாலாவதாக வந்து சுதர்சன ஹோமம். இந்த சுதர்சனம் ஹோமம் எதுக்கு அப்படின்னா நம்மளே அறியாமல் நம்ம நல்லதான் பண்ணிகிட்ருப்போம். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் எல்லா தொழில் முறையிலையுமே பார்த்திங்கன்னா போட்டிகள் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அப்போ அந்த போட்டின்னு வரும்போது அந்த கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் இது எல்லாமே இருக்க தான் செய்யும். அது மாதிரி இந்த சுதர்சன ஹோமம் செய்யும்போது பார்த்திங்கன்னா ஏவல், பில்லி, சூனியம் இது எல்லாமே நம்மளை விட்டு அகண்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ சகல காரியங்களும் நம்ம வெற்றி அடையிறதுக்கு, ஏன்னா தடைகள் விலகும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வெற்றி வெற்றிப்படி நம்மளுக்கு கண்டிப்பாக ஏறுவதற்குண்டான வாய்ப்பையும் அந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும். அடுத்தது ருத்ரஹோமம். ருத்ரஹோமம் என்ன அப்படின்னா, சில ஜாதக ரீதியாக அந்த எட்டாம் அதிபதி தசை நடக்கும், இல்லைன்னா எட்டாம் அதிபதி வீக்காக இருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் நம்மளுக்கு பெரும்பாலும் இந்த ஆயில் ஹோமம் பண்ணுறதை நம்ம சொல்லிகிட்ருக்கோம். அது கூடவே இந்த ருத்ரஹோமம்னு சொல்லிட்டோம் அப்படின்னா இந்த ஆயில் அபிவிருத்தியும் அவங்களுக்கு உண்டாகும். அடுத்தது மிருத்யுஜ ஹோமம். இது பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஜாதக ரீதியாக வரக்கூடிய இந்த மாந்தி தோஷம் விலகும். மாந்தி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சனி பகவானோட பிள்ளைகளில் ஒருத்தர்னு உங்களுக்கு தெரியும். குளிகன் வந்து காரியங்களை வளர்த்தி கொடுப்பாரு, மாந்தி வந்து அந்த காரியங்களுக்கு உண்டான தடைகளை கொடுப்பாரு. அதே அந்த ஜாதகத்தில் செவ்வாயோட மாந்தி சேரும்போது இடதோஷமாக வந்துடும். அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு மாந்தி தோஷம் இருந்தாலுமே சில நேரங்களில் அந்த பிரேத சாபமும் வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலங்கத்தில் இந்த ஹோமம் பண்ணும்போது அந்த தோஷங்கள் விளங்கி நம்மளுக்கு நல்ல ஒரு ஆசிகள் அந்த பித்திருக்கள் நம்மளுக்கு தருவாங்க. அடுத்தது புத்திர காமேஷ்டி யோகம். இப்போ குழந்தை இல்லாதவங்களுக்கு நம்ம நிறைய கோவில்கள் வழிபாடுகளுக்கு சொல்கிறோம். அதே மாதிரி நிறைய கோவில்களில் போய் வழிபாடு சொல்கிறோம், வேண்டுதல் வைக்கிறோம். இருந்தாலும் இந்த புத்திர காமேஷ்டி யாகம் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணும்போது புத்திர பாக்கியத்தை கொடுக்கும். இதுக்கு உதாரணம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஜனக மன்னனுக்கு நிறைய நாளாகவே பரு கிள நிறைய வருஷமாக குழந்தை இல்லை. அப்போ தன்னோட குருக்கிட்ட சொன்னதுக்கப்புறம் அவர் வந்து புத்திர காமேஷ்டி யாகம் நடத்தினதுக்கப்புறம் தான் ராமர் லக்ஷ்மணன் அப்படிங்க அந்த ராமாயண காலத்தில் வரக்கூடிய எல்லாருமே வந்து அவங்களுக்கு பிறந்து ஒரு வாரிசு, அந்த ராமாயண இதிகாசத்துக்கே ஒரு வாரிசாக அவங்க இருந்தவங்க. அந்த மாதிரி புத்திர காமேஷ்டி யோ ஹோமம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா புத்திர அபிவிருத்தி உண்டாகும், புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது சுயம்பர கலா பார்வதி ஹோமம். அப்போ பெண்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய திருமண தடை இருக்குது. அப்போ அந்த மாதிரி நம்ம திருமணம் வழிபாட்டுக்கு உண்டான கோவில்களுக்கு போனாலும் இல்லை இந்த முக்கியமான இந்த கொடுமுடி ஒரு பரிகார ஸ்தலங்களுக்கு போய் பரிகாரங்கள் பண்ணுனாக்கா கூட இந்த சுத சுயம்பர கலா பார்வதி ஹோமம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த பெண்களுக்கு உண்டான திருமண தடை நீங்கி மிக விரைவில் அவங்களுக்கு திருமண பாக்கியம் அமையும் அப்படிங்கிறதை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது ஸ்ரீ காந்தர்வ ராஜ ஹோமம். அப்போ இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு திருமண தடை அதிகமாக இருக்கும். அப்போ ஆண்களுக்கு மீண்ட நீண்ட நாளாக திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு இந்த ஸ்ரீ காந்தர்வ ராஜ ஹோமம் பண்ணும்போது மிக விரைவில் அவங்களுக்கு திருமண காரியம் கைகூடி அதாவது வாரிசு உருவாகக்கூடிய அந்த வாய்ப்பும் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது லக்ஷ்மி குபேர ஹோமம். இது எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா லக்ஷ்மி எல்லாத்துக்குமே தேவை. ஒவ்வொரு அடிப்படை தேவைகளுக்குமே லக்ஷ்மி இல்லாமல் நம்ம அடுத்த கட்டம் போக முடியாது. அதனால் குடும்பத்தில் செல்வ வளம், செல்வம், செல்வாக்கு, தனபாக்கியம் எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா லக்ஷ்மி குபேர ஹோமம் கண்டிப்பாக நம்ம பண்ணும்போது வாழ்க்கையில் பல வளமான வாழ்க்கை நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்தது தில ஹோமம். அப்போ சனி தோஷத்தினால் பாதிக்கப்பட்ட ஜாதகருக்கு தில ஹோமம் பண்ணுறது வந்து நம்ம ராமேஸ்வரம் அந்த மாதிரி முக்கியமான ஸ்தலங்களுக்கு நம்ம சொல்கிறோம். அதாவது நில வீடாக வரும்பொழுது அந்த தில ஹோமம் பண்ணுறதுக்கு நம்ம திருவிடை மருதூரை நம்ம எடுத்து கொடுக்கணும். அதே மாதிரி நீர்க்காரக வீடாக வந்தது அப்படின்னாக்கா திலஹோமம் பண்ணுறதுக்கு நம்ம ராமேஸ்வரத்தை தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அது அந்த பஞ்சபூத அடிப்படையில் எந்த வீட்டில் வருதுன்னு பார்த்து நம்ம சொன்னோம் அப்படின்னா அவங்களுடைய வழிபாடும் வேண்டுதலும் மிக விரைவில் வந்து உங்களுக்கு அது நிவர்த்தியாகும். அடுத்தது பன்னிரெண்டாவது ஸ்ரீ பிரத்யங்கரா ஹோமம். இந்த ஹோமம் பண்ணுறது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிரிகளோட தொல்லை வராது. நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்மளுக்கு மறைமுக நேர்முக எதிரிகள் இன்றைக்கி வரைக்கும் எல்லாருக்குமே இருப்போம், இருந்துட்டு தான் இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் அந்த ஸ்ரீ பிரத்யங்கரா ஹோமம் பூஜை பண்ணும்போது உங்களுக்கு மறைமுக எதிரிகளோட தொல்லை தீரும். அதே மாதிரி நீண்ட நாளாக நோய்வாய்ப்பட்டவங்களாக இருந்தது அப்படின்னா மிக விரைவில் அந்த ஆரோக்கியம் நிலை மேம்படும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அந்த ஹோமம் பண்ண வசதி இல்லாதவங்க அமாவாசை நாட்களில் பிரத்யங்கரா கோவிலுக்கு போய் அந்த மிளகா போடுவாங்க அந்த ஹோமத்தில், அதில் கூட நீங்கள் கலந்துக்கலாம். வாங்கி கொடுக்க முடியலன்னா கூட நம்ம கலந்துக்கும் போது அதுக்கு உண்டான பலன்கள் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்தது ஸ்ரீ பிரம்மஹத்தி ஹோமம். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியாக குரு சனி பார்வை சமசர்த்தம் ச பரிவர்த்தனை இது வரும்போது உங்களுக்கு அந்த பிரம்மகத்தி தோஷமாக நம்ம பார்ப்போம். அப்போ அந்த எதிரிகளோட சூழ்ச்சி தொல்லைகள் இதெல்லாம் நீங்கி நம்மளோட வெற்றி மேலே வெற்றி நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஸ்ரீ பிரம்மகத்தி ஹோமம் பண்ணுறது மூலமாக அடுத்த ஸ்டேஜுக்கு நம்மளால் கண்டிப்பாக போக முடியும். அடுத்தது ஹன்திருஷ்டி ஹோமம். அப்போ திருஷ்டி தோஷங்கள் எல்லாமே நமக்கு ஒருத்தர் ஒரு அடுத்த ஸ்டேஜ் போகிறாங்க அப்படின்னாக்காவே வந்து மற்றவங்களோட பார்வை நம்ம மேலே இருக்க தான் செய்யும். நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், இவன் மட்டும் எப்படா நீட்டாக போகிறான் நல்லா வர்றான் அப்படின்னு ஒரு பார்வை அவங்க பார்த்தாவே நம்மளுக்கு அடுத்தடி கீழே வந்துடுவோம். பரமபதம் மாதிரி மேலே வரைக்கும் வர ம மளமளன்னு போயிட்டே இருப்போம். ஒரு ரெண்டு வீட்டுக்காரர் நின்று பேசிகிட்டு இருந்தாங்கனாவே அந்த அடியானது விழுந்தது அப்படின்னா கீழே மளமளன்னு இறங்கிடுவோம். அப்போ அந்த கண் திருஷ்டிக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குது. அடுத்தது கால சர்ப ஹோமம். அப்போ இந்த கால சர்ப ஹோமம் பண்ணுறது மூலமாக திருமண தடை விலகும், உத்தியோகம் வந்து உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு உண்டான தடைகள் இருந்ததுன்னா அது நீங்கும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அரசு உத்தியோகத்துக்கு நிறைய முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க, நிறைய எக்ஸாம்ஸ் எழுதியிருப்பாங்க, நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலுங்க அவங்களுக்கு அந்த ஆஃபர் லெட்ரு வந்திருக்காது. அப்போ அந்த உத்தியோகம் சார்ந்த தடைகள் இருக்கிறவங்களும் வாழ்க்கையில் பல சோதனைகளையும் இன்னல்களையும் அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கால சர்ப ஹோமம் பண்ணுறதன் மூலமாக நிறைய நம்ம சாதிக்க முடியும். எட்டு அதாவது இமயமலை மாதிரி எவரெஸ்ட் மாதிரி நம்மளும் மற்றவங்கள மாதிரி ஒரு பெரிய உயர்ந்த இடத்துக்கு வர முடியும். இதுக்கு வந்து நம்ம சரியான முறையான வழிபாடு பண்ணணும். நான் போன மீட்டிங்லேயே நம்ம சொல்லியிருப்பேன், எந்த வழிபாடு நம்ம எடுத்தாலும் அந்த காலம் ஒரே காலமாக இருக்கணும். காலையிலன்னா காலையில், சாயந்தரம்னா சாயந்தரம், அந்த ஜெபிக்கக்கூடிய மந்திரங்களோட எண்ணிக்கையும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். பதினொன்னா இருபத்தி நாலா ஐம்பத்தி நாலா நூற்றி எட்டாங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். இன்றைக்கி டைம் இருக்குதுங்கிறக்காக நூற்றி எட்டு, நாளைக்கு டைம் இல்லைங்கிறக்காக பதினொன்று போட்டிங்க அப்படின்னா அது வந்து வேலை செய்யாது. அப்போ நம்ம என்ன இன்றைக்கி பத்து இட்லி சாப்பிட்டு நாளைக்கு ரெண்டு இட்லி சாப்பிட்றோமா, நம்ம வயிறு செட் ஆயிடுச்சு இல்லையா, மூணு இட்லினா மூணு இட்லி, நாலுனா நாலு அப்படின்னு. அந்த மாதிரி மந்திரங்களுக்கும் ஒரு பலன் இருக்குது. இப்போ காலையில் கோயிலுக்கு போய் பழக்கம் பண்ணினீங்க அப்படின்னா அந்த காலையிலேயே தொடர்ச்சியாக போங்க. சாயந்தரம் போகிறீங்கன்னா சாயந்தரம் அந்த கால வேலையையும் ஜெபிக்கக்கூடிய மந்திரங்களோட அளவையும் ஒரே மாதிரி வச்சுட்டு அந்த கால வாரம், அதாவது ஆறு வாரமாக அஞ்சு வாரமாக நீங்கள் அதை முன்னாடியே முடிவு பண்ணிக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நூற்றுக்கு இரநூறு பர்சன்ட் கண்டிப்பாக நீங்கள் வே வேண்டுதல் வைக்கக்கூடிய தெய்வம் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நிவர்த்தி பண்ணி கொடுத்து உங்களுக்கு உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைக்கும்னு சொல்லி இந்த பிரபஞ்சத்தின் சார்பாக நான் உங்களுக்கு அந்த மெசேஜை நான் கொடுத்துட்றேன். இந்த வாய்ப்பை கொடுத்த ஜெய் ரவி ஜெயக்குமார் சாருக்கும் அகத்தியர் ஜோதிட மையத்திற்கும் மீண்டும் ஒரு நன்றியை கூறிக்கொள்கிறேன். சிவாய நம.
அகத்திய ஜோதிட வித்யாலயா சார்பில் உமா மேடம்க்கு பொன்னாடை போத்து விதமாக பரமகுரு மீனாட்சி பரமகுரு அவங்க பொன்னாடை போத்தி சிறப்பிப்பாங்க. எல்லாத்தையும் பார்த்தையும் வாயில் டீ வச்சுருந்தாங்க. சரி, ரைட்.